நண்பர்களுக்கு வணக்கம். ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டம்னு சொல்லி வருஷமே முடிஞ்சிரும் போல். இந்த வருஷம் ஆடிப்பட்டம் எப்படி போகுதுன்னா கொஞ்சம் ஆடி ஆடி தான் போயிட்டுருக்கு. ஒரே ஒரு மழை ஒரு மூணு வாரத்துக்கு முந்தி, அப்புறம் ஒன்றுத்தையுமே காணோம். அவ்வளோ வறட்சி. கிட்டத்தட்ட ஏப்ரல் மே எஃபர்ட்டில் தான் சீசன் போயிட்டுருக்குது. சுத்தமாக மழைக்குரிய அறிகுறியே இல்லாமல் தான் பட்டம் போயிட்டுருக்குது. செப்டம்பரே வந்துட்டு அக்டோபருக்கு இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. அக்டோபர்லையாவது மழை வருங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் பட்டம் போயிட்டுருக்குது. தோட்டத்தை சுற்றி பார்த்தா ஒரு மழையை நம்பி இங்கே உழுது விட்டு பருத்தி தட்டுன்னு போட்டு விட்டு எல்லாமே மழை இல்லாமல் அப்படியே நின்றுட்டுருக்குது. மழை இல்லாததுனால கனவு தோட்டத்தில் செடி எல்லாமே பச்சை காட்டாமல் கொஞ்சம் வெளிரி போய் தான் நிற்குது. எது எப்படி இருந்தாலும் ஆடிப்பட்டம் திட்டமிட்ட மாதிரி போயிட்டுருக்குது. இந்த சீசனை கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருந்தாலும் திட்டமிட்டபடி விதைகளெல்லாம் போட்டு நாற்றுகளெல்லாம் ரெடி பண்ணி ஒன்றொன்னா தோட்டத்தில் ஆரம்பிச்சிட்ருக்கிறேன். இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம தோட்டம் எப்படி இருக்குது, என்னென்ன அரிதான ரகங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன்னு விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆடிப்பட்டத்தில் தோட்டத்தில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். முக்கியமாக காய்கறி செடிகள் வளர்க்க இருக்கிற எல்லா பாத்திகளையும் இந்த தடவை மேட்டு பாத்தியாக மாற்றிருக்கிறேன். போன வருஷம் வரைக்கும் தரையை கொத்தி அப்படியே செடியை வச்சு விட்ருவேன். களை செடி தொல்லை தாங்க முடியல. சரி, எல்லாத்தையுமே மஞ்சளுக்கு எடுத்த மேட்டு பாத்து மாதிரியே மாற்றி பார்த்தா என்னன்னு தோணுச்சு. கல்கால் பந்தலுக்கு கீழே உள்ள பாத்தி, கொட்டார பந்தலுக்கு பக்கத்தில் இருக்க பாத்தி எல்லாத்தையுமே மேட்டு பாத்தியை மாற்றிட்டேன். எல்லா காய்கறி செடிகளுமே இந்த மேட்டு பாத்தியில் தான் இனி ஆரம்பிக்க இருக்கிறேன். மேட்டு பாத்தியில் களைச்செடிகளை ஓரளவுக்கு ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். தவிர மேட்டுப்பாத்தியில் செடிகளோட வளர்ச்சியும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஜூலையில் விதைக்க முடியாமல் போய் ரொம்ப லேட்டாகி ஆகஸ்ட்டில் தான் விதைக்கவே ஆரம்பித்தேன். இந்த தடவை அடிப்படை காய்கறிகள் கூடவே நிறைய அரிதான ரகங்களும் ஆரம்பிச்சிருக்கேன். அது என்னென்ன ரகங்கள்னு போன ஒரு வீடியோவில் விரிவாக சொல்லியிருந்தேன். போன பட்டத்தில் தோட்டத்துலேருந்து சேகரித்த விதைகள், சில வெப்சைட்டில் வாங்கின விதைகள், கண்காட்சிகளில் வாங்கின விதைகள், நண்பர்கள் மற்ற மாநிலங்கள்லேருந்து சேகரித்து கொடுத்த அரிதான விதைகள்னு எல்லாமே சீசன் ஆரம்பிக்க கையில் இருந்துச்சு. ஆகஸ்ட் பதினெட்டில் தான் முதல் விதைப்பே செஞ்சுருந்தேன். ஜூன் மாதமே தக்காளிலாம் ஆரம்பிச்சிருக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் லேட்டு. தக்காளி, கத்திரி, மிளகாய் மாதிரியான விதைகளை கொஞ்சம் அதிகமாகவே இந்த தடவை ஆரம்பிச்சிருக்கிறேன். தக்காளியில் நாட்டு தக்காளி, கொடி தக்காளி, காஷி டொமேட்டோ மாதிரி சில தக்காளி ரகங்கள், ஆஸ்திரேலியாவிலேருந்து கிடச்ச சில ரகங்கள்னு மூணு ட்ரை முழுக்க தக்காளி ரகங்கள் தான். எல்லாமே சிறப்பாக முளைச்சிருக்கு. மிளகாயில் போன சீசனில் ரெண்டு ரகங்கள் தோட்டத்துலேருந்தே சேகரித்து வச்சுருந்தேன். ஒன்று நீட்ட மிளகா. இது தோட்டத்தில் இலை சுருட்டல் தொல்லையெல்லாம் சமாளித்து சிறப்பாக வந்த ஒரு ரகம். அதனால் அதுலேருந்து விதைகள் சேகரித்து வச்சுருக்கேன். இன்னொன்று இந்த பெரிய மிளகா ரகம், இது பேடகி மிளகா ரகம்னு நினைக்கிறேன். மிளகாயை சேகரித்து விதைன்னு தனியாக எடுக்காமல் அப்படியே தான் போட்டு வச்சுருந்தேன். மிளகாயும் எல்லாமே சிறப்பாக முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் ஊரே தேடிக்கிட்டு இருக்க நெய் மிளகா ஜூலையில் அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியில் பழுத்த முழு மிளகா வாங்கி ஆரம்பிச்சிருந்தது. அத்தனையுமே பக்காவாக முளைச்சி வந்திருக்குது.
இதை தவிர போன ஒரு வீடியோவில் சொன்ன ஜாவேரி சில்லி மாதிரியான அரிதான ரகங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாமே முளைச்சி சிறப்பாக வந்திருக்கு. கத்திரி ரகங்களில் ஏற்கனவே வேங்கேரி கத்திரி, பாம்பு கத்திரி மாதிரி போன சீசன்லேயே நிறைய ரகங்கள் ஆரம்பிச்சிருந்தேன். அது எல்லாமே மறுபடியும் இந்த சீசனுக்கும் ஆரம்பிச்சிருக்கேன். வட மாநிலங்கள்லேருந்து நிறைய கத்திரி மிளகா ரகங்கள் கிடச்சிருந்தது. கரிபதனை, நாகா பிரிஞ்சால், நிரஞ்சன் பிரிஞ்சால்னு எக்கச்சக்கமான ரகங்கள் கிடச்சிருந்தது. எல்லாமே விதை சேகரிப்புக்குன்னு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரணும்னு ஆரம்பிச்சிருக்கேன். கிடச்சதே ஒரு பத்து இருபது விதைகள் தான். அதனால் பொக்கிஷம் மாதிரி சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு எல்லாமே சிறப்பாக முளைச்சிருக்கு. இனி இவங்களெல்லாம் பத்திரமா பாத்திகளுக்கு மாற்றி நல்லா பராமரித்து கொண்டு வரணும். கத்திரி, தக்காளி, மிளகா ரகங்களை தாண்டி வெண்டை, செடி அவரை, செடி பீன்ஸ், போல் பீன்ஸ், காராமணின்னு செடி ரகங்கள் எல்லாமே சிறப்பாக முளைச்சி வந்திருக்கு. கொடி வகைகளில் கத்திரி ரகங்கள் மாதிரியே நல்ல பெரிய பூசணி, அஞ்சு அடி நீள சுரக்காய், பாம்பு புடலைன்னு நிறைய அரிதான ரகங்கள் இந்த தடவை வட மாநிலங்கள்லேருந்து கிடச்சிருக்கு. எல்லாருமே சிறப்பாக முளைச்சி வந்துட்டாங்க. பந்தல் காய்கறிகள்னு போகிறப்போ நிறைய திட்டமிடல் தேவைப்படுது. கல்கால் பந்தல் போதுமான்னு தெரியல. வேறு பந்தல் அமைப்புகளும் தோட்டத்தில் இல்லை. கொஞ்சம் சிரமம் தான். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நெருக்கமாக வச்சு சமாளிக்க வேண்டியதான். கடைசியாக பயோகாரில் வாங்கின குளிர்கால காய்கறிகள் கோஸ், காலிஃப்ளவர்னு எல்லாமே ஆரம்பிச்சிட்டேன். இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருந்தேன். எல்லாருமே முளைச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோஸ், காலிஃப்ளவர் எல்லாமே அதிகமாக இந்த தடவை ஆரம்பிக்க திட்டம் இல்லை. கொஞ்சமாக ஒரு பத்து செடிகளுங்கிற அளவில் தான் வச்சு விடணும். கத்திரி, மிளகாய் மாதிரியான அரிதான செடிகளுக்கு நிறைய இடம் தேவைப்படுது. கிட்டத்தட்ட முப்பது ட்ரேல விதைகள், ஒரு ட்ரேல ஐம்பது செடிகள்னால் ஆயிரத்தி ஐநூறு செடிகள். இது அத்தனையுமே நம்ம கனவு தோட்டத்தில் இருக்க பாத்திகளுக்குள்ளே அடக்கணும். கத்திரியில் ஏழு எட்டு ரகங்கள்னால் எல்லாத்தையுமே வரிசையாக ஒரே ஏரியாவில் வைக்க முடியாது, கிராஸ் பாலினேட் ஆகும். அதனால் அதிகபட்சமாக ஒரு நாலஞ்சு ரகங்கள் கனவு தோட்டத்தில் தள்ளி தள்ளி வைக்கலாம். வீட்டு தோட்டத்தில் உள்ள மேட்டுப்பாத்தியில் ஒரு ரகம், மாடி தோட்டத்தில் ஒரு ரகம்னு ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருக்கிறேன். யோசித்து பார்த்தா இந்த பட்டத்துக்கு இன்னுமே நிறைய வேலைகள் இருக்குது. நாற்றுகள் வேறு ரெடி ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திகளில் வச்சு விட ஆரம்பிச்சிருக்கிறேன். கனவு தோட்டத்தில் இந்த சீசனுக்கு பாத்திகளெல்லாம் பக்காவாக ரெடி. மொத்தம் மூணு செட் பாத்திகள். கல்கால் பந்தலுக்கு கீழே ஒரு பத்து பாத்திகள், கொட்டார பந்தலுக்கு பக்கத்தில் ஒரு நாலு பாத்திகள், அப்புறம் இந்த சீசனுக்கு ரெடி பண்ண இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்திகள், இதெல்லாம் தான் இந்த சீசனுக்கான பாத்திகள். இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் ஒரு பதினாறு ரகங்கள் ஆரம்பிக்கலாம். ரொம்ப அரிதான செடிகள் எல்லாம் இந்த ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் ஆரம்பிக்கணும். கல்கால் பந்தலில் கொடிகள் எல்லாம் படர்ந்ததும் பாதி வெயில் தான் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி பாத்திகளில் செடிகளை திட்டமிட்டு ஆரம்பிக்கணும். அதிக வெயில் தேவைப்படுற செடிகளை கொட்டார பந்தலுக்கு பக்கத்தில் உள்ள பாத்திகளில் ஆரம்பிக்கணும். போன வாரம் பீன்ஸ், கொத்தவரை, செடியை வர மாதிரியான ரகங்களை தோட்டத்தில் வச்சு விட்டுருக்கேன். இந்த வாரம் மிச்ச செடிகள், கொடி வகைகள் எல்லாமே ஆரம்பித்து விட்டுருக்கேன். விதைக்க ஆரம்பிக்கிறது, நாற்றுகள் ரெடி பண்ணுறது, எல்லா நாற்றுகளையுமே ஒரு பிளானை போட்டு தோட்டத்தில் கொண்டு போய் வைக்கிற வரைக்கும் எக்கச்சக்க வேலைகள். எல்லா செடிகளையும் தோட்டத்தில் வச்சு விட்டோன்னா அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
இந்த வருஷம் பூக்கள் ஏரியாவில் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண திட்டம் இல்லை. ரெயின் லில்லி, டேபிள் ரோஸ் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி மாடி தோட்டத்தில் கொண்டு வரலான்னு இருக்கிறேன். மற்ற பூச்செடிகளுக்குன்னு தனியாக பூந்தோட்டம் மாதிரி எதுவும் ஆரம்பிக்க திட்டம் இல்லை. காரணம், அதிக அளவில் காய்கறி செடிகள் ஆரம்பிக்கிறதுனால பாத்திகள் இல்லை. இந்த தடவை அரிதான ரகங்களை ஆரம்பித்து ஒரு ஐம்பது சதவீதம் வெற்றி கிடைச்சாலே அது இந்த சீசனோட பெரிய வெற்றி தான். நிறைய கத்திரி மிளகா ரகங்கள் இருக்கிறதுனால மாடி தோட்டத்துலையும் கொஞ்சம் க்ரோ பேக்ஸ் வச்சு ஆரம்பிக்கலான் இருக்கிறேன். கத்திரி, தக்காளி, மிளகா ரகங்களில் ஒன்று ஒன்று மாடி தோட்டத்தில் ஆரம்பித்து விடணும். முப்பது ட்ரே போட்டு ஆயிரத்துக்கும் மேலே நாற்றுகள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். முளைப்புத்திறன் பற்றி சில நண்பர்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்கும். விதைகளோட முளைப்புத்திறன் பற்றி புரிதலுக்கு தனி ஒரு வீடியோ ஒன்று கொடுக்கலான்னு இருக்கிறேன். அதை சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுக்க பார்க்குறேன். அவ்வளோதாங்க. இந்த பட்டம் கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டுருக்குது. நிறைய அரிதான ரகங்கள் ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாமே விளைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும்போது நிறைய அறிமுக வீடியோ, அறுவடை வீடியோன்னு சேனலில் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. இந்த வருஷம் மழை கொஞ்சம் சொதப்பல் தான். அக்டோபர்லேருந்து சரியாயிரும்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். அப்போ தான் நினச்ச அளவுக்கு செடிகளை கொண்டு வர முடியும். இல்லைன்னா கொஞ்சம் போராட்டமாக தான் போயிட்டுருக்கோம். எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மழை ஆரம்பிக்குங்கிற நம்பிக்கையில் தொடருவோம். உங்கள் ஆடிப்பட்டம் எப்படி போகுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.